என்ன வெடி பொடிய சத்தம்லாம் கேக்குது? இன்னைக்கு டேட் என்ன? ஓ டுவெண்ட்டி ஃபைவ் ஓ கிறிஸ்மஸ். ம் அதுக்கு தான் நம்மளுக்கு தெரிஞ்ச கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் ஆ பிளெஸி இருக்கா, ஜோஸ்னா, மெர்சி. ம் எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் போட்டுருவோம். ம் போட்டாச்சு. ம் ஃபோனை வச்சுட்டு கொஞ்சமாவது படுப்போம். என்னதான் உருண்டு உருண்டு படுத்தாலும் உறக்கமே வர மாட்டேங்க. என்ன வெடிபடி அம்மா. ச்சே, இந்த போனை பார்த்துட்டு இருந்தா கூட கொஞ்சம் உறக்கம் வராது. என்ன செய்ய, இவ்வளவு நேரம் தான் சும்மா கண்ணை மூடிட்டு இருக்கேன். யாரு ரிப்ளை மெசேஜ் பண்ணிருக்கா? ஜோஷ்னா thank you அனுப்பியிருக்கா. ம் வேற யார் தெரியும் நம்மளுக்கு? ஓ அபி உண்டுல ஆகாஷ், அவனு கிறிஸ்டின் தானே? ம் அவன் நம்பர் நம்மகிட்ட இருக்கா? ஒரு நாள் சேவ் பண்ணி வச்சனே. சரி பாப்போம். ஆ இருக்கு இருக்கு. ஹாப்பி கிறிஸ்மஸ்னு அனுப்புவோம், சும்மா ஃப்ரெண்டு தானே. சென்ட் ஆயிட்டு. இப்ப ராத்திரி சர்ச்சுக்கு போயிருப்பாம்ல, பாப்பானான்னு தெரியலையே. சரி வெயிட் பண்ணுவோம்.
லே மாப்பிள, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஹாப்பி கிறிஸ்மஸ்ல.
இவனை பாரு, கோயிலுக்கு வர மாதிரியே வந்திருக்கான். என்னல இது ட்ரெஸ் போட்டிருக்கா? இதான் கிறிஸ்மஸ் துணி. ஆமா, இப்பெல்லாம் இதாமல ஃபேஷன். உன்னைய மாதிரி இப்படி கோட்டு சூட் எல்லாம போட்டு வருவ. லேய், சர்ச்சுக்கு இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இந்த மாடல்ல ஏதாவது போட்டுக்கிட வேண்டியதுதான். சர்ச்சுக்கு இப்படியே போட்டு வருவ. ம் சர்ச்சுக்கு வாரம் தான் பேரு. எங்க உள்ள இருக்கோம்? வெளியே தான் நின்னுட்டு இருக்கோம் இப்படி.
நான் இவ்வளவு நேரமும் உள்ளதா இருந்தேன். இப்ப சரி எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலான்னு தான் வெளியே வந்தேன்.
இன்னும் எந்த காலத்துல எல்லாம் கிடக்குறிய? எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல ஹாப்பி கிறிஸ்மஸ் அனுப்பிட்டு இப்ப யாருமே அப்படி அனுப்புறது இல்ல. ஏதோ கிறிஸ்மஸ் வருதா, நம்ம ஒரு புது துணியை போட்டுட்டு சர்ச்சை போறோமா வந்தோமா, வந்துட்டு கறி குழம்பு வச்சு சாப்பிட்டோமா, நல்லா நிம்மதியா உறங்கினோமான்னு இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் அனுப்ப போறானா? எத்தனை வருஷத்துல இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தான் இப்படி பண்ணிட்டு இருந்தாவ.
லே அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுன்னு எல்லாரும் எல்லாருக்கும் அனுப்பிட்டு தான் இருக்காவ. உனக்கு யாரும் அனுப்பலைன்னா நாங்க அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ உனக்குள்ள விஷயத்தை எங்களுக்கு சொல்லாத. இப்ப பாரு, நான் போன் எடுத்து பார்க்க எத்தனை பேர் எனக்கு அனுப்பியிருப்பாவோ தெரியுமா?
எடுத்து பாரு.
ம் இப்ப பாரு, பாத்தியா எத்தனை பேர் அனுப்பியிருக்காவன்னு?
சும்மா ஒரு நாலஞ்சு பேர் அனுப்பியிருக்காங்க. கேம்ல உனக்கு யாரும் அனுப்ப மாட்டாப்ல? லே அப்படி இல்ல, அனுப்புவாவ. ஆனா நான் யாருக்கும் ரிப்ளை பண்ண மாட்டேன். அதனால அப்படியே அனுப்பதே விட்டுட்டாவ எல்லாரும். <laughs> சூப்பர், அப்படிதான் இருக்கணும்.
சரி நீ ஏன் என்னைய பார்த்துட்டே இருக்கா? உனக்கு யாராவது அனுப்பியிருக்காவலன்னு போன் எடுத்து பாருல.
நம்மளுக்கு யாரெல்லாம் அனுப்ப போறா? சரி, ஒருவேளை உன் ஆள் அனுப்பியிருந்தானா எடுத்து பாரு. ஆளா? அது யாரு?
சும்மா சீனை போடாதானே சந்தியா.
<laughs> எனக்கு அவளை பிடிக்கும்ல, ஆனா அவளுக்கு என்ன பிடிக்காத? அவ எப்படி எனக்கு அனுப்புவா? சரி எடுத்து பாருல, ஒருவேளை கிறிஸ்துமஸ்க்கு அனுப்புனாலும் அனுப்பியிருப்பா. அனுப்ப வாய்ப்பே இல்லை வேணா சொல்லிட்டேன். சரி எடுத்து எதுக்கு பாக்க, இப்ப பாரு.
யாரோ மெசேஜ் பண்ணிருக்காங்களே. லேய், ஒரு நம்பர்ல இருந்து மெசேஜ் வந்திருக்கு.
லே அவ்வளவுதான்ல இருக்கும்.
சே சே, வாய்ப்பே இல்ல. எங்க அம்மா ஏதோ அனுப்பிருப்பாங்களோ. ஆனாலும் ஃபாரின் நம்பர் இது கிடையாத. ட்ரூ காலர் எதுக்குல இருக்கு போட்டு பாரு. என்கிட்ட ட்ரூ காலரே இல்லல. சரி யாருன்னு கேட்டு பாப்போம். ஹாப்பி கிறிஸ்மஸ் தான் அனுப்பியிருக்கா பாத்துக்க.
சரி கேளு அப்போ.
Who are you?
I reply வந்துட்டு. Who are you? வா? என் நம்பர் இல்லையோ. இப்போ என்ன செய்ய? நானே சொல்லையா? வேண்டாம், சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணிட்டே இருப்பானே. ம் I am your college friend.
என்னல ரிப்ளை வந்திருக்கு?
ஏதோ காலேஜ் ஃப்ரெண்டா.
சரி விடு விடு, எவனாவது அனுப்பியிருப்பான்.
உன்னையும் ஞாபகம் வச்சு அனுப்பியிருக்கான்ல, அது வரைக்கும் சரின்னு இரு. எனக்கு ஆனா டவுட்டா இருக்கும்ல மச்சான். உன்கிட்ட ட்ரூ காலர் இருக்குல்ல, அதுல லேசா போட்டு பாரு.
ம் நம்பர் சொல்லு.
ம் நான் சொல்லேன் சொல்லேன். Seven one five three four three six three one zero.
ம் லேய் சந்தியான் தான் வருது.
யார் நம்பர்ல வருது? என்னல சொல்ல உண்மைக்கா?
ஆமா ஆமா, அவ அதான் சொல்லக்கூடாதுன்ட்டு காலேஜ் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கா, அவ தான்.
சரி இருக்கட்டும், இருக்க மேல பேசாண்டாம், மாறி பிளாக் பண்ணிடுவா. சரி ஒரு தேங்கிவாது சொல்லல. ம் அதுவும் சரிதான், thank you சொல்லு. ம் thank you, அனுப்பியாச்சு.
என்ன இவன் சரியான மாங்கா மடையனா இருக்கா? நான் சொன்ன உடனே தியாங்கி அனுப்பியாச்சு. யாரு என்ன விசாரிக்கவே இல்ல. சரி அதோட வைக்கிறது சரிதான், நம்ம வந்துட்டு உறங்கிருவோம். ஏ சந்தியா! ஐயோ அம்மாவா? என்னம்மா என்ன விஜய் நடுராத்திரில இருந்து போன் ஆடிட்டு இருக்கா? எம்மா அது வந்து இன்னைக்கு கிறிஸ்மஸ்ல என் கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் கொஞ்சம் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேம்மா, ஹாப்பி கிறிஸ்மஸ்னு சொல்லி. அது காலையில சொன்னா ஆவாதோ, ராத்திரியே சொல்லி ஆகணுமா? ராத்திரி உட்கார்ந்து போன் நோண்டாதன்னு உன்கிட்ட எத்தனை நாள் சொல்லியாச்சு? போனை தா. பேசாம படுத்து தூங்கு பாத்துக்க. எப்ப பாரு போனு போனுன்னு. ஏன் தான் தம்பி இப்படி இருக்காவ்ளோ? எனக்கு ஒரு நாள் இவளுக்கு போனே கொடுக்க கூடாது. ம் போச்சா.
என்ன வேற எதுவும் மெசேஜ் வந்துச்சா?
இல்லல வரல.
டேய் பசங்களா. ஆ ஃபாதர். என்ன பசங்களா, ஒரு மணிக்கு நம்மளுக்கு மாஸ் முடிஞ்சிரும். அதுவரை உங்களுக்கு உள்ள உட்கார முடியாதா? இங்க வந்துட்டு பின்னாடி ரூம்ல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ம் சும்மா மெசேஜ் போடலான்னு வந்தோம் ஃபாதர், எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ்னு. அது முடிஞ்ச வரை போடுங்க, உள்ள போங்கம்மா எல்லாரும். ம் ஓகே ஃபாதர், போறோம்.
லே வா மச்சான் போயிருவோம்.
ம் வா வா. சரி என்ன பசங்களோ இப்ப எல்லாரையும் நம்ம தான் உள்ள போங்க உள்ள போங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. உள்ள வந்து ஒரு பிரேயர்ல கூட அட்டன் பண்ண மாட்டேங்கானுங்க.
ஹாய் விஜயாக்கா. ஆ ஹாய்மா, சீலா அழகா இருக்கம்மா. கிறிஸ்மஸ் துணியா? ம் ஆமாக்கா, ப்ளீட் எடுக்க தெரியலையே, அதனால இப்படி போட்டுட்டு வந்திருக்கேன். ஹாப்பி கிறிஸ்மஸ். ஆ ஹாப்பி கிறிஸ்மஸ்மா. ஏக்கா மேரி கிறிஸ்மஸ். ஆ சேம் டு you Bommi. என்னக்கா மாஸ் முடிஞ்சாச்சு, வெளிய கேக் டீ எல்லாம் கொடுக்காம நீங்க உள்ள நின்னுட்டு இருக்கீங்க? பைய பைக்கிடலாம், நம்மளுக்கு என்ன அவசரம்? ஆட்டோல தான் வந்தோமா, இனி ஆட்டோல தான் போகணும். ஆட்டோக்காரர் இப்ப நடுராத்திரி ஒரு மணிக்கு எங்க வருவாரு? ஒரு ரெண்டு மணி போல அவருக்கு ஃபோன் அடிக்கலான்ட்டு நின்னுட்டு இருக்கேன் பத்துக்க. சரி எல்லாரும் வாங்கிட்டு போட்டு கடைசியில வாங்கிடலாம். ஏக்கா நீங்க கேக் வாங்கிட்டீங்களா? ஆமா, அத விடுவோமா, நான் தான் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு உள்ள வந்து நிக்க, நீங்க வாரிய. என்ன கேக்? பிளம்ஸ் கேக்கா? ஆமா ஆமா, பிளம்ஸ் கேக் தான் கொடுக்காவ. வாங்கிட்டு வரட்டா உனக்கு வேணா? ஐயோ வேண்டாங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஏ மைனி,
ஏ சின்ன பொண்ணு வா வா. எத்தே அழகா இருக்கிறீ இந்த சேலையில. ஆமாக்கா, அந்த பட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்படியாம்மா, thank you.
எத்தே கேக் வாங்குனீங்களா?
ஆ வாங்காம இருப்பனா, வாங்கி அங்க கொடுத்துட்டு வந்திருக்கோம். உங்களை பார்த்தனத்துல ஓடி வந்தேன். உங்களுக்கு ரெண்டு வாங்க சொன்னைய மொவட்டாம வாங்கிட்டு நிக்கா, வாங்கிட்டு இப்ப கொண்டு வருவா.
அப்படியே சின்ன பொண்ணு? சரி சரி.
ஆமா ஆல்வின் எங்க?
அவன் அங்க போறேன்னு போயிட்டான் பாத்துக்க, அவிய மாமியார் வீட்டுக்கு.
ஓ பரவாயில்லையே, பையன் பொழைச்சுக்கிடுவான். மாமியார் வீட்டை பாக்கணும்னு ஓடிட்டேனா.
ஆமா அவ அங்க இருக்கால்ல, அவளுக்கு என்ன நாலு நாள் தானே டேட் கொடுத்துருக்கு. அதனால சரி இப்பவுமே அங்க போய் இருக்கேமா, அவ ஒத்தையில இருக்கா அப்படின்னா சரி போவான்னு சொல்லிட்டேன்.
மாறி நீங்க எப்படி வந்தீங்க?
நான் ஆட்டோல தான் வந்தேன். மக்களே இல்லையா, ட்ரெஸ் அழகா இருக்கு உனக்கு. Thank you. இந்தாங்க, உங்களுக்கு தான் நான் கேக் கொண்டு வந்தேன். இந்தாங்க. எங்க அழகு பிள்ளை அழகு போல கொண்டு வந்திருக்க. தா மக்களே. வாங்கிக்கோங்க. Thank you லியா. அம்மா ரியா எங்க? அவ எங்க அப்பா கிட்ட நிக்கா. சரி வித்யாக்கா, நம்ம அப்புறம் பார்க்கலாமே. நான் எங்க வீட்டுக்கு போறேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா. சின்ன பொண்ணக்கா பாய்.
ஆ பாய் மக்கா. எங்க அண்ணன் எங்க மைனியா? சின்ன பொண்ணு உங்க அண்ணன் வந்துட்டேன். என்ன இது நீயா? என்ன நீ சட்டை பியாண்டெல்லாம் புதுசா இருக்குது, பியாண்டே போட மாட்டியே நீ? சரி ஒரு மாற்றத்துக்காண்டி போடுவான், என் மாவன் வாங்கி தந்தான், அதனால போட்டேன். நான் எப்பவுமே இந்த லுங்கியை தானே போட்டு கட்டிட்டு இருக்கேன், அதை கெட்டாதுங்கப்போ வியாட்டி விடுக்காண்டா பேண்ட் போடுங்கன்னு சொன்னானா சரி அவன் வாங்கி தந்தனால போட்டிருக்கேன். சின்ன பொண்ணு எப்படி சின்ன பையன் மாதிரி இருக்கனா? ம் சூப்பரா இருக்குவே மைனி. எப்படி எங்க அண்ணன் அழக பத்தியில?
அவிய எப்பவும் அழகுதாமா.
சரி சரி, இது சர்ச்சு கொஞ்சம் பாத்து.
அழகா இருக்கான்னு தானே சொன்னேன், அது எங்க நின்னு சொன்னா என்ன?
பாட்டி என்னது மக்களே சொல்லுது? தாத்தா சொல்லியும் வா.
இப்ப ராத்திரி இங்க வந்தானா தூங்குவாளா சின்ன பொண்ணே? அம்மா தேடுவாளா?
மைனி அவ சும்மா சொல்லிட்டு இருக்கா, என்னைய விட்டுலாம் உறங்க மாட்டா, ராத்திரி திடீர்னு அழுவா. பக்கத்து ஊர்ல நிறுத்தி எப்படி வர முடியும்? பக்கத்து வீடுனா கூட உடனே ஓடி வந்துடலாம். இது அங்க இருந்து வரதுக்குள்ள மாதிரி அழுதுட்டு வரோம்பா. வேண்டாம் வேண்டாம், நான் காலையில வேணா கூட்டிட்டு வரேன்.
அப்ப ஒண்ணு பண்ணுவேன் சின்ன பொண்ணே, காலையில சாப்பாட்டுக்கு எங்க வீட்டுக்கு வர மாதிரி வந்துருதீலா?
ஆமா ஆமா, அப்படி வா சின்ன பொண்ணு. ஆ சரிண்ணே, அண்ணன் கூப்பிட்டு வராம இருக்க முடியுமா? நான் வந்துறேன். காலையில எந்திரிச்சு கொஞ்சம் கேக்கெல்லாம் வாங்கி பக்கத்து வீட்டுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த மாதிரி வாரேனே.
எங்களுக்கும் ஒரு பாக்ஸ் கேக் வாங்கிட்டாட்டி. ஏம்மா இப்படி போட்டு கேக்குறியே? ஏன் இதெல்லாம் உரிமையோட கேட்கலன்னு சின்ன பொண்ணே?
ஆமா மைனி, உங்களுக்கு வாங்காம வருவேனா வாங்கிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு இங்கதான் நிக்காளோ? ஏ சின்ன பொண்ணு.
ஆ என்னங்க?
ஏ தம்பி நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேங்கோ. இதான் எப்படி இருக்கிறிய?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
ஆ ஆ சின்ன பொண்ணு, எங்க அம்மையை கொண்டு வீட்டுல விட்டுட்டு வரட்டா? எங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னு சொல்லிட்டே இருக்கா பாத்துக்க.
ஆமா அவளுக்கு உறக்க வரும்ல, மணி ரெண்டு மணிக்கிட்ட ஆயாச்சு ராத்திரி. நம்மளுக்கு நல்லா ஜாலியா இருக்குவ, அவிய வயசாயிட்டுல, கொண்டு முதல்ல விட்டுட்டு வந்துருங்க. மாதிரி ரியா எங்க?
அவளும் அம்மா கூட முதல்ல அனுப்பி விட்டுறேன், அதுக்கப்புறம் உங்களை பைக்ல கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்க சரி, அப்படி இல்லைன்னா நான் நடந்து கூட வாரேன்.
ராத்திரி போட்டு நடந்துலாம் வராண்டா, நான் கூட்டிட்டு போறேன். தெரு நான் இவ்வளவு அங்க நிறைய கிடக்கு பாத்துக்க.
ஆ சரிங்க, அப்ப திரும்ப வாங்க.
ஆட்டு ஆட்டு. எக்க காப்பி எல்லாம் குடிச்சீலா?
இல்லம்மா, நாங்க உள்ளே தான் நின்னுட்டு இருக்கோம். எங்களுக்கு ஆட்டோ வரன்னு யாராவுமா, அதனால இங்க நின்னுட்டு இருக்கோம். கேக்க மட்டும் சாப்பிட்டுட்டு காப்பியை வெளியே போய் குடிக்கணும்.
ஆ ஆ சரி சரி, குடிங்க குடிங்க. இந்த காத்துக்குள்ள ஆறிட போகுது.
ஆ சரி பாத்துக்கிடா.
சரி, நான் கொண்டு எங்க அம்மையை வீட்டுல விட்டுட்டு வந்துறேன்னு.
ஆ சரிப்பா.
விஜயராணியா நீங்க நின்னுக்க, நான் இன்னொரு டீ குடிச்சிட்டு வரேன். கொஞ்சம் தொண்டைக்கு எதமா இருக்கும் பத்தியா, ரொம்ப கரகரன்னு இருக்கு பத்துக்க, சளி பிடிக்க மாதிரி. என்ன எனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வானே. ஆ சரி சரி வாங்கிட்டு வரேன்.
எப்ப எங்களுக்கா?
சரி நான் எல்லாருக்கும் வாங்கிட்டு வரேன் குடிச்சுக்கிட்டு.
ஆ சரி போ.
ஆமா மைனி ஃபாதரை பாத்தீங்களா? ஃபாதர்ட்ட பிரேயர் பண்ணே இல்ல.
நாங்க பிரேயர் பண்ணிட்டோமா? பிரேயர் பண்ணிட்டு தான் நின்னுட்டு இருந்தோம்.
எத்தி நேத்து நைட் எங்க வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்தா தெரியுமா? உங்க வீட்டுக்கு வந்தாவ்ளா?
கிறிஸ்மஸ் தாத்தாயா? இல்லையே, நேத்து ராத்திரி யாரும் வரலையே.
ஏதோ ஒரு சர்ச்ல இருந்து வந்தாவ்ளா. கிஃப்ட் எல்லாம் சூப்பரா இருந்து வந்துட்டுங்க. எனக்கு ஒரு பொம்மை தந்தாவ. ஐ பொம்மையா? அக்கா எனக்கு அந்த பொம்மை தாக்கா. கண்டிப்பா மக்களே இப்ப வீட்ல போய் உறங்கிட்டு காலையில ஒரு பத்து மணி போல வாங்க, அப்ப தாரேன். ஆ சரி.
எப்படி கேக்கா பாருங்க.
ஆமா, உன் மவ உன்னையே மிஞ்சிருவா போல இருக்குது. நீ எதனால மனசு வைக்காம உடனே கேட்டுருவாள், அதே மாதிரி அவளும் கேக்கா. இதுல என்ன தப்பு இருக்குது கேக்கட்டு. ம் கிறிஸ்மஸ்க்கு சர்ச்சைக்கு போவாண்டா, நான் உனக்கு துணையா இருக்கேன்னு வந்துகிட்டு இங்க வந்து கொரட்டை போட்டு ஒரு ஆள் உறங்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு உறக்கமே வர மாட்டேங்குது. இந்த வயித்தை வச்சுக்கிட்டு எப்படி படுக்குது? எம்மா சரியா வருவே. ம் எப்பந்தான் வெளியே வருமோ? உறங்கியது பாரு, பார்க்க பார்க்க கோவமா வருது. கதவை ஓபன் பண்ற சத்தம் கேக்குவே. அம்மா வந்துட்டாவளோ? போய் பார்த்துட்டு வருவோம்.
என்னடி பிள்ளை மட்டும் வாரா உறங்கலையோ? மருமோன் எங்க?
எனக்கும் தெரியாம செய்யும். நான் இப்ப வந்து வாரேன். வாங்க மக்களே, ஹாப்பி கிறிஸ்மஸ். ம் போவாங்கம்மா. எனக்கு எங்க ஹாப்பி கிறிஸ்மஸ்? வீட்ல இருந்துட்டு இருக்கேன். நீங்க தான் அழகா சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. எப்படி டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருந்துச்சா சர்ச்சில்?
எல்லா வருஷத்தையும் பிறந்த மக்கா நல்ல அழகா பண்ணியிருந்தாவ.
ம் சரி சரி. வேற கேக் எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களாமா? உனக்கு வாங்கிட்டு வராம இருப்பேனா? வாங்கிட்டு வந்திருக்கேன் மக்களே. ரெண்டு மூணு எடுத்துட்டு போட்டேன் மத்துக்கு பேக்குக்குள்ள. அப்பா கொண்டு வருவாவ. காரை இப்பதான் அங்க பார்க் பண்ணிட்டு வரவ. ம் சரிம்மா.
அம்மா பியாரன் எங்க?
அவிய நல்லா அழகா அங்க கொரட்டை விட்டு உறங்கிட்டு இருக்காவ பாட்டி. உனக்கு துணைக்கு வரேன்னு சொன்னாவ, இதான் துணைக்கு இருக்குதா? என்ன மாமா தூங்கிட்டாவ. பகல்லையும் வேலைக்கு போயிருப்பாவளா இருக்கும், அதனால டயர்டா இருந்திருப்பாவ.
நீ படுத்து உறங்க வேண்டியதுன்னு மக்கா, ஏன் லாந்திட்டு இருக்கா? நாங்க வரதையே பார்த்துட்டு இருந்தா. நான் நீ வந்து திறந்து கஷ்டப்பட்டு கூடாதுன்னு தான் நாங்களும் ஒரு சாவியை கொண்டு போனோம்.
எனக்கு தூக்கம் வந்தா நான் ஏன் பாட்டி தூங்காம இருக்க போறேன்? படுக்கவே முடியல பாட்டி. இந்த வயித்தை வச்சுட்டு வயிறு என்ன பெருசா இருக்கு பத்தியில, எப்பந்தான் டெலிவரி ஆகுமோன்னு இருக்கு எனக்கு. <laughs> அது நல்லா பெருசா உருண்டை எடுத்து வந்த உடனே அப்படிதான் கஷ்டமா இருக்கும் பத்துக்க படுக்கிறதுக்கு. என்ன கஷ்டப்பட்டே நீ வயித்துல இருக்கும் போதும். ம் என்னம்மா செய்யறதுக்கு?
ஏடி பிள்ளைக்கு சொத்துல பால் ஏதாவது ஆத்தி கொடு. எவ்வளவு நேரம் முழிச்சு நடந்துட்டு இருக்கான்னு தெரியல.
ஆமா ரொம்ப பசியாவும் இருக்குமா. ஏதாவது பால் ஏதாவது தரீங்களா? ஆ சரி மக்களே, என்ன எடுத்துட்டு வரேன். பாட்டி சர்ச்சில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாள்வளா? என்ன கேட்டாள்வளா?
ஆமா கேட்டாவுமா எப்படி இருக்குன்னு நான் சொன்னேனா. சரி சரி அப்புறம் குழந்தை பிறந்தோன்னு பார்க்க வரோம் அப்படின்னு சொன்னா பாத்துக்க.
ம் அப்படியா?
ஆமா ஆமா குழந்தை பிறந்தோன்னு எல்லாரும் பார்க்க வருவாங்க என்ன பிள்ளைய.
ம் சரி பாட்டி.
மக்களே,
எப்ப கையில என்னது கேக்கா?
ஆமா பிள்ளைக்கு பிடிச்ச பிளம்ஸ் கேக்கு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ஒரு கிலோ கேக்கு எனக்கா?
ஆமாமா சாப்பிடு. இன்னைக்கு பிள்ளைக்கு சர்ச்சுக்கு வர முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாள. இன்னைக்கு ஃபுல்லா உனக்கு என்னென்ன பிடிக்குமோ கேளு, அப்பா வாங்கிட்டு தரேன். என்னம்மா?
ஆ சரிப்பா.
நான் சாப்பிடு.
ஓபன் பண்ணி பாக்கேன்.
ம் பாரு பாரு,
ஐ அழகா இருக்குப்பா.
சாப்பிட்டு பாரு மக்களே, நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆ சரிப்பா.
ம் நல்லா இருக்கு. வேற சர்ச்சில் கொடுத்ததுப்பா.
அது என்ன அம்மா பேக்ல தான் இருக்கு, எடுத்துக்க.
ம் எடுத்துக்கிட்டேன். பாட்டி வேணுமா?
வேண்டாம் வேண்டாம் மக்களே, நாங்க இப்ப தானே சர்ச்சில் சாப்பிட்டுட்டு வந்தோம். ரெண்டு கேக் சாப்பிட்டேன் பாத்துக்க பாட்டி. இனி ராத்திரி ரொம்ப சாப்பிட கூடாதுல, வேண்டாம் நீ சாப்பிடு.
ம் சரி பாட்டி, இன்னைக்கு ஃபுல்லா உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
ரொம்ப இனிப்பா போட்டு திங்காத மக்களே, பார்த்து கொஞ்சமா சாப்பிடு.
ஆ வயிறு வலிக்குது திடீர்னு.
வயிறு வலிக்கா? யாரோ திங்காத நான் இனிப்பா போட்டு தின்னுட்டாளா?
பாட்டி கொஞ்சம் இதை பிடிங்க பாட்டி, இந்த கேக்க பிடிங்களா?
என்ன மக்கா ரொம்ப வலிக்குதோ?
ஆமா பாட்டி. ஐயோ என்ன வலி வலிக்கு.
ஏடி ஏ விஜயா, என்னம்மா வரது கொஞ்சம் பிந்தினா இப்படிதான் கிடந்து சத்தம் போட்டு எடுப்பீலா? நான் துணியை மாத்திட்டு அவளுக்கு பால் எடுத்துட்டு வரது கொஞ்சம் பிந்திட்டேன். ஏடி அதுக்கு இல்ல, பிள்ளை ஏதோ வயிறு வலிக்குதுங்க.
ஆமாமா நல்லா வலிக்குது.
என்னடி டெலிவரி பெயின் வந்துட்டோ?
ஏம்மா அப்படிதாம்மா தெரியுது.
ஏடி சூட்டு வலியா இருக்குமா, ஏதாவது கசாயம் காய்ச்சி குடு. ஏம்மா நாள் நெருங்கியாச்சுல, ஒரு மாசம் முன்னாடி இல்லனா பத்து நாள் இருபது நாள் முன்னாடி வந்துச்சுன்னா சூட்டு வலின்னு சொல்லிட்டு அதை கொடுக்கலாம். இப்ப நாலு நாள் தான் இருக்குது, அது எப்பனாலும் வலி வர வந்துருங்கன்னு சொன்னவ.
ஏம்மா விறுவிறுன்னு பிடிக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டுட்டு மறுபடி வலிக்குமா?
அப்படி வலிச்சா அப்ப பிரசவ வலிதான். நான் மருமோட கூட்டிட்டு வரேன். இந்த பாலை குடி மக்களே.
ஏம்மா எனக்கு ஒண்ணுமே குடிக்க முடியாது, வேண்டாம்.
சரி சரி இரு இரு மக்களே, நின்னுக்க இதெல்லாம் அங்க வச்சுட்டு வரேன்.
ம் சரி பாட்டி.
அப்படியே நடந்து கொடுத்துட்டே இரு மக்கா, நட.
ஆ நடக்கேன் நடக்கேன். ஐயோ இந்த வலியெல்லாம் எப்படி தாங்க போறேன்னா தெரியலையே.